ஒத்த வீடு அருணம்பலம் அவரது காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு தொகையை நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்ட மஞ்சு விரட்டு விழாவை மீட்டெடுத்துக் கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ புலுக்கித்தியம்மனுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு இருபத்தி இரண்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அருமையான முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திரு ராஜா அவர்களுக்கும் மேலும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அரண்மனை சிறுவயலை சேர்ந்த புலுக்கித்தி இளைஞர் நண்பர்களுக்கும் எஸ்பிஏ நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உண்டாக்கிக் கொள்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள் வணக்கத்தது. மாடு களமிறக்கப்பட்டு ஏழு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை ஏய் ஏண்டா விடுங்க, அருணா தாண்டா எல்லாருக்கும் தெரியும். பரிசுத்தை பெறுவதற்கு கரிகரன் அசுத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடை சேர்ந்த அருணம்பலம் பசும்பொன் பசும்பொன் கரிகம்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பிபிஎஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணியை சேர்ந்த ஐயம்பாண்டி காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் ஒத்த வீடு அருணம்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.